ஷப்பா, வெயில் அனலாட்டம் அடிக்குது. அம்மா, சேலை கொஞ்சம் மொத்தமானதாக கட்டிட்டு வந்திருந்தா கூட தலைக்கு கட்டிக்கிட்டாவது உட்காந்துருக்கலாம். இந்த நைஸான சேலையை கட்டிக்கிட்டு வந்துட்டு தலையில போத்துனாலும் வெயில் அடிக்குது, போத்தாம இருந்தாலும் வெயில் அடிக்குது. ஐயோ, உள்ள என்னதான் பண்றாங்கன்னு தெரியல.
அம்மா சும்மா சொல்லக்கூடாதுமா, சாப்பாடு அருமையா இருக்குது.
அம்மா, இத்தனை நாளா இப்படியெல்லாம் எங்களுக்கு சமைச்சு கொடுத்துருப்பேன். இன்னைக்கு உன் பேத்தியோடதுன்னு எவ்வளவு சுவையா சமைச்சிருக்கிற. ம் ஏய், உங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல இந்த மாதிரி தான் சமைச்சு கொடுத்தேன். ஆ, இந்த அளவுக்கு ருசியா இல்லையே. ஏன் நீ நம்மளாம் நல்ல சாப்பாடு சாப்பிட்றோம். சந்தோஷங்க என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிட்றனோ இல்லை சாப்பாடு போடுறாங்களா என்னன்னு கூட தெரியல. அதுதான் சரி ஏதோ சமைச்சேன். அதாச்சி ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்லை, எல்லாம் நிறைவா இருக்கு. எதுலையாவது ஒண்ணுல கூட உப்பு காரம் கம்மியா இருக்கும். ஆனா இன்னைக்கு எல்லாத்துலயும் எல்லாம் சரியா இருக்கு. சரி அத்தாச்சி சாப்பிடுங்க.
அன்பு இங்க வா, வந்து ஒரு ரூபா வாங்கிக்க. சோறுனாலே உனக்கு பசிக்காது, இன்னைக்கு ரூ சூப்பரா இருக்குடா, இங்க வாடா.
என்னங்க அவ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும்போதே தெரியலையா? அவ முதல்ல எல்லாம் சாப்பிட்டா. அம்மா செய்ய செய்யவே அவளுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க.
பாத்தியா, எங்களுக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டு வேண்டாம் வேண்டான்றியா?
என்னடா சந்தோஷ், என்னாச்சு? சாப்பிடாம கூட எந்திரிச்சிட்ட?
சந்தோஷ் என்ன ஆச்சு?
என்னப்பா சாப்பாடு எதுவும் பிடிக்கலையா?
இல்லம்மா சாப்பாடுலாம் நல்லா இருக்கு. வெளியே மகா சாப்பிடாம கூட இருப்பா. நேத்தும் வேற சாப்பிடாம வெயிலே இருந்தா. சரி சாப்பிடறாள் என்னன்னு போய் கேட்டு வந்துடவா?
இதைத்தான் நான் முதல்ல சொன்னேன், போக மாட்டேன் அப்படின்னு. இப்ப போறேன்ற. சரி போய் கூட்டிட்டு வா போ.
இப்படிதான் இருக்கணும் மாப்பிள்ள, போயிட்டா போயிட்டா.
சரி அவன் வரட்டும், நீங்க சாப்பிடுங்க. ஐயோ மண்டையை பொளக்கிற மாதிரி வலிக்குதே வெயில். எனக்கு வர கோவத்துக்கு பிள்ளைய தூக்கிட்டு நான் பாட்டுக்கு போக போறேன். வேணும்னே பண்ணிக்கிட்டு திரியறது இந்த ஆளு. சீ, அந்த நாள் இவரை போய் மாமா மாமான்னு சொன்ன பாரு, என் வாயை பெனாயில ஊத்தி தான் கழுவணும்.
ச்சே பாவம், வேணும்னா அவளை நான் கஷ்டப்படுத்தக்கூடாது, சாப்பிட சொல்லுவோம். மகா,
என்ன போலாமா? என் புள்ள எங்க?
ஏய் ஏய் இப்ப எதுக்கு கத்துற? பக்கத்துல உள்ளவங்க என்ன நினைப்பாங்க
யாரோ என்ன வேணா நினைச்சிட்டு போட்டோம். நீங்க என்ன இளிச்ச வாய் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
பாரு. அக்கம் பக்கத்துல ஆள் இருக்காங்க, யாராவது வெளியே வந்தா தப்பா நினைப்பாங்க. கம் அமைதியா இரு.
என்னால அமைதியா இருக்க முடியாது. புள்ளைய தூக்கிட்டு வந்து உள்ள வச்சுக்கிட்டு சும்மா என்னை வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கீங்களா? நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். காலையில கூட்டிட்டு வர்றது, அப்புறம் சாயங்காலம் நைட்டு வீட்டுக்கு போறது. வெயில நான் உட்காந்துக்கிட்டு பட்டினியா கிடக்கணுமா? எனக்கு என்ன தலையெழுத்தா?
ஏய் ஏய் இப்ப எதுக்கு கத்துற?
இங்க பாருங்க, எனக்கும் ஒரு அளவு தான். உங்களுக்கு ஓவரா போய்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதை என் பிள்ளைய தூக்கிட்டு வாங்க.
சரி போலாம், சாப்பாடுலாம் ஆயிடுச்சு, வா சாப்பிடுவேன்.
உங்க வீட்டுல எல்லாம் நீங்க எந்த அவசியமும் கிடையாது. நான் ஒன்னும் சோத்துக்கு இல்லாதவ கிடையாது.
ஏய் என்ன பேசிட்டு இருக்க?
இன்னும் என்ன, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், வேணும்னு பண்ணிட்டு இருக்கீங்க. வெயில நான் காஞ்சிட்டு உட்காந்துருக்கணும், நீங்க உள்ள எல்லாம் கொம்மால அடிச்சிட்டு இருக்கீங்க. நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாரும் ஓவரா பண்ணிட்டு திரியுறீங்க.
இப்ப என்ன புள்ளைய கூட்டிட்டு வரணும் அவ்வளவுதானே?
ஆமா, என் புள்ள எனக்கு வேணும்.
ம்
எனக்கு கிறுக்கி நினைச்சிட்டு இருக்கீங்களா எல்லாரும்? என் புள்ள எனக்கு வந்தாகணும், இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஒருத்தரையும் சும்மா விட மாட்டேன். ஐயோ ஐயோ, கால் கால் கால்.
ஐயோ வா காலு. என்னையா மருமக வந்தாளா?
இல்லைம்மா, அவளுக்கு பசி இல்லையா.
சரியா, அப்புறமேட்டுக்கு சாப்பாடை டிஃபனில் போட்டு கொடுக்குறேன். நீ அங்கே போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அவளையும் சாப்பிட சொல்லு. வெறுவைத்தோட இருக்க பச்சை உடம்புக்காரி.
ம் சரிம்மா. அவளோட குணம் தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்கம்மா. அவ நம்மள ரொம்ப கேவலமா நினைச்சிட்டு இருக்கா. அவளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாம் ஏழைங்க, பிச்சைக்காரங்க. அவங்க அப்பா பணக்காரன்.
என்னையா?
என்ன சந்தோஷ், என்னாச்சு? நான் எதுக்குமா அழ போறேன்? நானும் அழல. இந்த பச்சை மிளகாய் கடிச்சுக்கிட்டேன்னா அதான் கொஞ்சம் கண்ணு கலங்கிருச்சு.
பார்த்து சாப்பிட மாட்டியா? சின்ன வயசுலயும் அப்படிதான். ஏதாவது ஒன்று கொடுத்தோம்னா பச்சை மிளகாயும் சேர்த்து சாப்பிட்டுருவேன். அப்பயும் அப்படிதான், இப்பயும் அப்படிதான். பார்த்து பொறுமையா சாப்பிடு.
ஆமாண்டா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சேனா அதான் மாமாவுக்கு ஒன்றும் தெரியல. என்னவா எல்லாரும் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க?
இல்லடா, ஏதோ பேர் வைக்கிறேன் அது இதுன்னு எதையாவது ஒரு சாக்கு சொல்லிவிட்டு இங்க வருவீங்க. இப்ப பேரும் வச்சு முடிச்சாச்சு. இனிமே எப்படா இங்க வருவீங்க?
மொத்தமா ஒரு மருமவளோட வந்து இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டு போயிருக்கேன். வந்துருவேன், எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்கீங்க?
இல்லடா, புள்ளைய நினைச்சது எனக்கு கஷ்டமா இருக்குது. நல்லா பாத்துக்குங்கடா. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போறேன்னு புள்ளைய பார்க்காம விட்டுறாதீங்கடா.
அதெல்லாம் உன் பேத்திய நான் தங்கமா பாத்துக்குவேன், சரியா? நீங்க அழாம இருங்க.
சந்தோஷ், பத்திரமா இருக்கணும் சரியா? அங்க எல்லாரும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவாங்கடா, பொறுத்துக்க.
அக்கா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ ஏக்கா கவலைப்படுற?
இங்க எனக்கு ஒன்ன மாதிரிலாம் பொறுமையாலாம் இருக்க தெரியாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு நான் பாட்டுக்கு பேசிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஒருத்தர் இப்படி தானா அவங்கள விட்டு துஷ்டனை கண்டா தூரம் வளர்க்கணும்னு சொல்லி விலகி போயிடுவேன். இந்த மாதிரிலாம் போய் நடிச்சுக்கிட்டு அவங்க கூட இருந்து இதெல்லாம் பண்ணுறதுலாம் நமக்கு பிடிக்காது. நான் அப்படித்தான், எதையா இருந்தாலும் மூஞ்சியில அடித்த மாதிரி மூஞ்சுக்கு முன்னாடி பேசிவிடுவேன். ஏதோ நீ முயற்சி பண்ணுற, இருந்தாலும் அத்தாச்சி பாவம். சீக்கிரம் எல்லாரும் வந்து குடும்பத்தோடு ஒன்றா இருங்க சரியா? நானே இந்த உலகத்தில் இல்லைனாலும் நீங்களாம் சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நான் போகணும்.
ஐயோ அத்தை, என்ன வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். நீங்க வேற பத்திரகளே அத்தை இழந்த இழப்பு இன்ன வரைக்கும் தாங்க முடியல. இதுல நீங்க வேற ஆரம்பிக்காதீங்க அத்தை.
அப்படி இல்லையா, எங்கள் காலத்துக்கு அப்புறம் நீங்களாம் சந்தோஷமா இருக்கணும். ஒரு காலத்தில் வீம்பு பிடிச்சிக்கிட்டு தெரிஞ்சவ தான் நான். என்ன மாதிரி ஒரு கொடுமைக்கார மாமியார் இந்த உலகத்திலே இருக்க மாட்டா. அதனால தான் சொல்கிறேன், இப்படி தங்கமான மாமியாரை விட்டுப்புட்டு அந்த கழுதை அப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு நல்ல புத்திமதியை சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணி கூட்டிகிட்டு வந்து விடுங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம் கண்டிப்பா அத்தை. ஏன்டா தங்கம் அப்படி சொல்ற?
அன்பு இங்க வா தங்கம். அத்தைய சீக்கிரமா புத்திமதி சொல்லி கூட்டிட்டு வந்துருவேல, அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். நீயும் பாப்பா விட்டுட்டு எங்கிட்டும் போகாம பாப்பா கூடயே இருக்கலாம், சரியா? சீக்கிரமா வந்துடுறோம்டா. அம்மா கும்மா தரமாட்டியா? ஏன்? எக்கா நீ நல்ல ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கிற.
அட போடா.
அப்புறம் பங்கஜத்தை வீட்டில் துருவா குட்டிக்கு விசேஷம் வைக்கிறாங்க, அதனால கூப்பிடுவாங்க. எல்லாரும் வந்துருங்க, நான் பிள்ளைய தூக்கிட்டு அங்கே வந்துடுறேன், சரியா?
ம் சரிப்பா, நாங்கெல்லாம் வந்துடுறோம்.
சரி இறங்கிக்கோங்க. மா பாப்பாவை கொடுமா. சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பா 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 பா.
உள்ள பத்திரம்டா, பத்திரமா பாத்துக்கங்க.
ம் சரிம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரியா? நீங்கள் எல்லாம் பத்திரமா இருங்க. அக்கா உன்னை நம்பி தான் எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறேன், நீ தான் நல்லா பார்த்துக்கணும்.
ம் சரிடா.
அன்புக்குட்டி சீக்கிரம் வந்துடுறேன், சரியா? துருவா விசேஷத்துக்கு வந்துருங்க. ஆ
புள்ள அழுதுகிட்டே போற.
மகா
புள்ளைய தூக்கிட்டு போய் உள்ள வச்சுக்கிட்ட மகா கிகான்ட்டு.
மகா உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். புள்ள தூங்கிட்டாளா?
ம் தூங்கிட்டா.
நீ ஏன் இப்படி கோவப்படுறேன்னு தெரியல. நம்ம ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசினாலே எல்லா பிரச்சனையும் போயிடும், சரியா?
ம்
கணவன் மனைவி சண்டையில மூணாவது மனுஷங்களை உள்ள விடக்கூடாது. அப்படி விட்டாலே பிரச்சனை தான்.
ம் உங்களுக்கும் உங்க குடும்பமே இருக்கு. எனக்குன்னு பேசுறதுக்கு எங்க அப்பாவும் என் அம்மாவும் மட்டும் தானே இருக்காங்க, வேற யாரு இருக்கா? இந்தா இங்க இருக்காளே, இவ கூட என்கிட்ட வர மாட்டேங்கிறா. அங்க போனா.
இங்க பாரு, நீ புரிஞ்சுக்காமையே பேசிட்டு இருக்க. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, நமக்கு குடும்பம் ரொம்ப முக்கியம். நம்ம குடும்பம் மற்ற குடும்பம் மாதிரி கிடையாது.
ஆமா, வீட்டுல இருக்க சொத்தெல்லாம் சுரண்டி திங்கிற குடும்பம்.
ஓ, இவகிட்ட பேசினா மண்டைக்குதான் வெறியேறும் போல இருக்கு. எவ்வளோ பொறுமையா பேசிட்டு இருக்கேன், வேண்டாம் வெறுப்பா பேசுறவள என்ன பண்றது?
ஏதோ சொல்றீங்களே என் குடும்பம் முக்கியம் குடும்பம் முக்கியம்னு. அந்த குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை என்னென்ன பாடுபடுத்துனாங்க. ஒரு வண்டியை கூட புடுங்கிட்டு தானே உங்க அக்கா விட்டுச்சு. அதெல்லாம் என்ன மறந்துட்டீங்களா?
ஏ எங்க அக்காவுக்கு சீர் செய்யும் போது அதெல்லாம் வாங்கி கொடுக்குறோன்னு எங்க அம்மா வாக்கு கொடுத்தாங்க. அந்த டைம்ல செய்ய முடியல. அதுக்கப்புறம் நான் வண்டி வாங்கும்போது அதை வாங்கிட்டாங்க. இதுல எங்க அக்கா ஒன்றும் கேட்கலையே, அவங்க வீட்டுல கேட்டதுக்கு எங்க அக்கா என்ன பண்ணும்?
ம் உங்க அக்கா அப்படியே ரொம்ப நல்லவங்க தான். ம் ம் என்னென்னலாம் பண்ணாங்கன்னு அந்த கடவுளுக்கு தெரியும்.
இங்க பாரு, அவ எப்படியாப்பட்டவளா இருந்தா வேணா இருந்துட்டு போட்டோம். அவங்கவுங்க செய்யறது அவங்கவுங்களோட தான் வந்து சேரும். நீ நல்லவளா இரு, ஏன்னா உங்ககிட்ட நல்ல குணம் நிறைய இருக்கு மகா. இப்படி நீ இருக்காத, அது உனக்கு செட் ஆகல.
நீங்க எனக்கு ஒன்றும் கிளாஸ் எடுக்க வேணாம், முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க.
உன்னோட நல்லதுக்கு நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் எல்லாம் உன் தலையெழுத்து. நான் இப்போ சொல்லும்போது உனக்கு புரியாது, அதுக்கப்புறம் புரியும்.
எனக்கு புரியவும் வேணாம் அறியவும் வேணாம். எனக்கு என் அப்பா என் அம்மா போதும். ஐயோ, எதுக்கு இவ்வளவு ஃபாஸ்டா போறீங்க? நிறுத்துங்க. ஐயோ.
நல்லா காலை நீட்டுங்க, அப்பதானே அமுக்கி விட முடியும்.
தங்கம்.
என்னங்க சொல்லுங்க.
இல்ல தங்கம், என்னைய நீ எவ்வளவு நல்லா பாத்துக்கிற தெரியுமா?
உங்களை நான் தானேங்க பாத்துக்கணும்.
இல்ல தங்கம், நான் முதல்ல இந்த பத்திரகாளியை கல்யாணம் பண்ணதுக்கு பதிலா உன்னையே கல்யாணம் பண்ணிருக்கணும் தெரியுமா?
ஏங்க இப்பயும் நீங்க என்னை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா தானே வச்சிருக்கீங்க?
இல்ல தங்கம், கடவுள் முதல்ல சதி பண்ணிட்டாரு என் வாழ்க்கையில அந்த பத்திரகாளியை அனுப்பி. அவளை கட்டின நாள்ல வரைக்கும் நிம்மதியா ஒரு நாள் கூட நான் இருந்தது இல்லை தெரியுமா? எனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நீ எவ்வளவு பார்த்து பார்த்து பண்ற. ஆனா அவ கடமைக்கேன்னு செய்வா. அதுவே அவங்க அக்கா ஊர்ல இருந்து வருதுன்னா மட்டும் அப்படியெல்லாம் சமைப்பா, எல்லாம் பண்ணுவா வைப்பா. ஆனா என்னை யாருமே மதிக்கவும் மாட்டாங்க, கண்டுக்கவும் மாட்டாங்க தெரியுமா? நீ தான் எனக்கு உடம்பு முடியலன்றதுனால இருந்து இப்ப வரைக்குமே என்னை தங்கம் தங்கமா தாங்கிட்டு இருக்க. உனக்கு உங்க அப்பா தங்கம்னு சும்மா பேர் வைக்கல, நீ உண்மையிலே தங்கம் தான் தங்கம்.
எனக்கும் தாங்க. முதல்ல ஒரு குடிகாரனை கல்யாணம் பண்ணி அவன் ஒவ்வொரு நாளும் அடித்து எவ்வளோ கொடுமைப்படுத்தினான் தெரியுமாங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்தா இப்போ கூட எவ்வளவோ இதாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் அவன் சம்பாதிக்கிற காசெல்லாம் குடிச்சே அழிச்சு தீத்துருவான். பத்து ரூபாய்க்கு கூட எதுவும் வாங்கி போட மாட்டான் தெரியுமா. நானும் என் பையனும் பசியும் பட்டினியுமாவே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் இவன் கூட எல்லாம் இனிமேல் வாழவே முடியாதுன்னு தான் நான் பாட்டுக்கு என் பிள்ளைய கூட்டிகிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் அவனும் மண்டையை போட்டுட்டான். இனி எந்த கவலையும் இல்லை, நம்ம பாட்டுக்கு எத்தனை காலத்துக்கு தான் நம்ம வாழ்க்கையே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுன்னு உங்களை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் கல்யாணம் ஆன புதுசில் ஏதோ மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. நம்ம குடும்பமும் அப்படித்தான், நான் எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டேங்க.
<laughs> சரி தங்கம், சரி தங்கம்,
ஆனால் ஒன்றுங்க, உங்ககிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன்.
சொல்லு தங்கம்.
இல்லைங்க, மகா நம்ம புள்ள தான். அவளாம் அவள் குடும்பத்தோட கூட்டிகிட்டு வந்து இங்கே இருக்கிறா. என் பையன் அங்கே என்ன பண்ணுறானோ ஏது பண்ணுறானோன்னு கூட தெரியல. அவனை நான் பார்க்கணும் போல இருக்குங்க. ஆனால் கூட்டிகிட்டு வந்தால் உங்களுக்கு செலவாகுமே இருந்தால் நான் கூட்டிகிட்டு வராமல் இருக்கேன்.
இங்க பாரு, மகா நம்ம புள்ளன்ற அதே மாதிரி தானே அவனும் நமக்கு பையன். உனக்கு என்ன, நம்ம பையனை கூட்டிட்டு வரணும் அவ்வளவுதானே. எனக்காக இவ்வளவு செய்யற, உனக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
சரிங்க.
புள்ளைய கொடு, பிள்ளைக்கு உடம்பெல்லாம் தொடச்சு விடணும், அதுக்கப்புறம் நீ வச்சுக்குவ.
ஏன் என் பிள்ளைக்கு எனக்கு செய்ய தெரியாதா?
ஆமா, நீ செஞ்சு கிழிச்ச லட்சணம் தான் ஊருக்கே தெரியுமே. உடம்பெல்லாம் தடித்தடியா தடிக்க வச்சுக்கிட்டு குடு என் பிள்ளைய.
ஏங்க உங்களுக்கு எண்ணெய் வச்சு தலையெல்லாம் மசாஜ் பண்ணி விட்றீங்க, தலை பாரமெல்லாம் குறைஞ்சிரும், அம்புட்டு நல்லா இருக்கும். அப்புறம் காலெல்லாம் உங்களுக்கு பிடிச்சி விட்டேன்னு வச்சுக்கோங்க, கால் வலியே வராது.
அப்படியா அத்தை? அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் காலம் தூடுறீங்களா? காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. என்ன நக்கலா? உங்களை போய் நான் நக்கல் பண்ணுவேனா மாமா? என் அத்தை கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு, நீ ரொம்ப இதா பண்ணிக்கிட்டு இருக்க. பாத்து மாமா, அத்தை காலை பிடிக்கிறாங்கன்னு ரொம்ப குதுகலிச்சிடாதீங்க. எப்ப வேணாலும் காலை வாரி விட்டு கழுத்தை பிடிச்சிருவாங்க.
இங்க பாரு, அந்த புத்தியெல்லாம் உனக்கு வேணா இருக்கலாம், எனக்கு கிடையாது.
சரித்த சரித்த, கோபப்படாதீங்க அத்தை.
என்னம்மா என்னம்மா ஆச்சு? பாரு மகா, உன் முகத்துக்காக தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இவன் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கான், அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிட்டேன். என்ன இப்படி பட்னி தொலைறீங்கன்னே தெரியல. சீ.
இவனா ஒரு காலம் உருப்பட மாட்டான், என் வாயில விழுந்துட்டல. அட மாமா, ஆசீர்வாதத்துக்கு ரொம்ப நன்றி மாமா. நல்லவங்க சாபமே இந்த காலத்துல பழிக்க மாட்டேங்குது. நீங்க ஒரு எப்படி மாமா பலிக்கும்? டேய் அம்புட்டு தாண்டா. பாத்து மாமா, ரொம்ப கோவப்படாதீங்க, தையல் பிரிஞ்சிட போகுது. இரு, வாய ஒரு நாள் ஒரு நாள் தச்சு விட்டுறேன். சரி மாமா, கோவப்படாதீங்க. ஏன்னா ஹார்ட் அட்டாக்லாம் இப்ப பட்டீர் பட்டீர்னு வருதான். நீங்க இது பட்டுன்னு போயிட்டீங்கன்னா அப்புறம் அத்தைய அந்த குளத்துல பார்க்க முடியாது மாமா.
ஏய்
என்னத்த பூசை வாங்கணுமா? அந்த பயம் இருக்கணும். ஏ அகம்பாவம் முடிச்சவனே, ஆணவத்துல ஆடாத. சரிங்க மாமா.
ஏம்மா தாயே, உன் புருஷனை கூட்டிக்கிட்டு தயவு செஞ்சு போயிடுறியா? அவன் வாயே சரியில்லை. என் புருஷனை மண்டையை போட்டுருவான் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆனிச்சுன்னா நான் எங்க போறது? நீ உன் புருஷனை கூட்டிக்கிட்டு கிளம்பு. அப்பா, என்னப்பா அம்மா இப்படி சொல்றாங்க? உங்களை விட்டா எனக்கு யாருப்பா இருக்கா? உங்களை விட்டா எனக்கு யார் இருக்கா? உங்களை விட்டா எனக்கு யார் இருக்கான்னு சொல்லி சொல்லி எங்க ரெண்டு பத்தியும் போட்டு தள்ளிடுவ போல இருக்கே. அம்மா சாமி, தயவு செஞ்சு வீட்டுல ஒப்பாரி வைக்காத. நீ ஒப்பாரி வச்சு ஒப்பாரி வச்சு எங்க ரெண்டு பத்தியும் முழுங்கிடுவ போல இருக்குது. போமா அந்த சைடு. என்னப்பா அம்மா என்ன திட்டுறாங்க, நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்க?
இங்க பாருமா, நான் எதுவும் சொல்ல விரும்பல, புரிஞ்சுக்க, அவ்வளவுதான். அவன் வாயே சரியில்லை, ஏதோ பண்ணுங்க, அவ்வளவுதான்.
எனக்கு யாருமே இல்லப்பா உங்களை விட்டா. நீங்களும் போன்னு சொன்னா எங்கப்பா போவேன்?
சரி சரி, அவனை கொஞ்சம் அடக்கி வை, அவ்வளவுதான்.
தங்கம், அவன் சரியான முரட்டு பயரா இருக்கான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பையனை கொண்டு வந்து சேர்க்கறது தான் நல்லது. இல்லைன்னா மொத்த சொத்தும் கையை விட்டு போயிடும்.